இப்போ வந்து நம்ம கழுத்தில் இருக்கிற கருப்பை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் கழுத்துல மட்டும் குறிப்பிட்டு நல்லா கருமை அதிகமாக இருந்தால் தைராய்டு பிரச்சனால சிலருக்கு கருப்பு அதிகமாக இருக்குது, சிலருக்கு செயின் போட்டால் அலர்ஜி ஆகி சிலருக்கு வந்து கருத்து போயிருக்கு கழுத்து. அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாறை வந்து நம்ம பேக்கிங் சோடா எடுத்து அந்த பேக்கிங் சோடாவோட இந்த சாறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கிங் சோடா போட்டு கழுத்து நல்லா லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அந்த பேக் என்னென்னா, கொஞ்சம் கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு கூட கொஞ்சம் இந்த வெள்ளரியும் நம்ம உருளைக்கிழங்கும் துருவி சாறு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதனுடைய சாறு வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த க்ரீமை நம்ம கழுத்துக்கு அப்ளை பண்ணுறப்போ நம்ம கழுத்தில் இருக்கிற கருப்பை எடுக்கு. இப்போ வண்டி ஓட்டுறதுனால சிலருக்கு கழுத்து கருப்பாக இருக்குது, சிலருக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கலாம். இல்லை நமக்கு வந்து நார்மலாக நம்ம ஃபேஸை கவனிச்சுட்டு நம்ம கழுத்தை கவனிக்காதப்போ கழுத்தில் கருப்பு ஏற்படலாம். சில விட்டமின் குறைபாடுனாலையும் கழுத்து கருப்பு ஏற்படலாம். அப்போ வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி இந்த பேக்கை ரெடி பண்ணி இதை வந்து இப்போ இந்த கடலைமா இந்த உருளைக்கிழங்குமும் கருப்பு எடுக்கு, வெள்ளரியும் நல்ல கலரும் கொடுக்கு, கருப்பை எடுக்கு. இதை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து பேக் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் இதை ஊற விடுங்க. இந்த பேக் வந்து கழுத்து கருப்பு எங்கே இருக்கோ அங்கே எல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைஸ் க்ரீம் வந்து நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மாய்ஸ்சரைஸ் க்ரீம் வந்து நம்ம கழுத்துக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம கழுத்தில் வந்து சோப் யூஸ் பண்ணாமல் இன்றைக்கி விட நாளைக்கு பார்க்குறப்ப நம்ம கழுத்து வந்து நல்லா சைனிங்காக இருக்குது, கருப்பும் இல்லாமல் இருக்குது, அதே சமயம் சைனிங்காகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.